Dhanush அவர்களோட நடிப்புல, dhanush அவர்களோட இயக்கத்துல, ஜி வி பிரகாஷ் அவர்களோட இசை அமைப்புல இன்பநிதி அவர்கள் வெளியிடும் இட்லி கடை திரைப்படத்தோட முதல் விமர்சனத்தை பற்றி தான் பேச போகிறோம். இட்லி கடை இந்த திரைப்படம் வந்து dhanush அவர்களோட கெரியர்ல ரொம்ப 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 முக்கியமான திரைப்படமா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் வந்து எதிர்பார்த்தோம். இது அப்படி இருக்கான்னு கேட்டா எஸ், வந்து முக்கியமான திரைப்படமா இருக்கு. ஆனா சாதனைகள், படத்தோட வசூல், படத்தோட மாஸ் அதெல்லாம் தாண்டி வந்து கெரியர்ல ஒரு வித்தியாசமான திரைப்படமா வந்து இது வந்து அமைஞ்சிருக்கு. பொதுவா வந்து ஒருத்த ஒரு ஹீரோ வந்து ஒரு மாஸ் ஹீரோ வந்து இயக்குனரா அறிமுகம் ஆகுறாங்கன்னா அந்த மாஸ் ஹீரோ வந்து எப்படி செயல்படுவாங்கன்னா நிறைய மாசான சீன்ஸ் தனக்கு ஏற்ற மாதிரி வந்து வச்சுப்பாங்க, மாசான டைலாக்ஸ் வந்து வச்சுப்பாங்க. எந்த அளவுக்கு வந்து தன்னை வந்து ஒரு பெரிய மாசா காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு காமிக்க பார்ப்பாங்க. நீங்க நிறைய டேரக்டர்ஸ் ஹீரோ அறிமுகம் ஆகும்போது பார்த்துருப்பீங்க. ஆனா நீங்க இவரை பார்த்தீங்கன்னா தன்னோட முழு நடிப்பை வந்து எப்படி வந்து வெளிக்காமிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப ரொம்ப தெளிவா வந்து இருந்திருக்காங்க. படத்தோட ஸ்கிரீன் பிளே அந்த மாதிரி தான் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ படம் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்குமே வந்து எல்லாமே வந்து கெஸ் பண்ற சீன் தான். இதான் நெக்ஸ்ட் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் கிளியரா வந்து அடுத்தடுத்து வந்து அவங்க ஸ்கிரீன் பிளேல வந்து ரொம்ப ஈஸியாக வந்து தெரிகிறது. இது நார்மலான விஷயம் தான். ஏன்னா வந்து இது வந்து ஒரு கமர்ஷியல் ஃபிலிம், ஒரு ஃபீல் குட் ஃபிலிம், அதனால இதான் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் கிளியரா வந்து தெரியும். ஸோ வந்து நிறைய இடத்துல வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி வந்து இருக்குது. முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ரொம்ப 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 ஸ்லோவாக போகும். ஸோ அப்படியே என்னடா அப்படின்னு சொல்ல பார்க்க நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் ஆனால் வந்து என்னடா டக்குன்னு முடிங்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் செகண்ட் ஹாஃப் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ வந்து இவ்வளோ நாள் இவ்வளோ நேரம் வந்து ஒரு ஃபீல் குட் ஃபிலிமாக பார்க்குற மாதிரி வந்து இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் ஆக்ஷன் சீன்ஸ் வந்து எதுக்கு ஆட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன டவுட் வந்து வருது. இந்த இடத்துல வந்து அவர் டேரக்டராக மிஸ் பண்ணிட்டாரோ அப்படிங்கிற கேள்வி வந்து எழுகிறது. அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எதுவுமே இல்லாமல் இல்லாமல் இருந்தால் படத்தோட தீம் வந்து ஒரே மாதிரி வந்து இருந்திருக்கும். அந்த ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் வந்து அந்த ஒரு இது தாட் வந்து படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது வந்து இருந்திருக்கும். இதெல்லாமே படத்தோட மைனஸாக தான் பார்க்கப்படுகிறது. படத்துக்கு மிகப்பெரிய துணை வந்து ஜி வி பிரகாஷ் தான். ரியலி வந்து வாழ்த்துக்கள். ஸோ அது மொத்தத்தில் படம் வந்து பவர் பாண்டி திரைப்படத்தை பார்த்து உங்களுக்கு பவர் பாண்டி திரைப்படம் பிடித்திருந்தால் இந்த திரைப்படம் கண்டிப்பாக உங்களை திருப்திப்படுத்தும்.